வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மருத்துவக் கல்லூரி கட்டிட கட்டுமான பணியில் குறைபாடு உள்ளதாக டோஸ் விட்டு அமைச்சர் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டார். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பொதுப்பணித்துறையின் சார்பில் கட்டப்பட்டு வரும் இரு கட்டிடங்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan ஆகியோர் ஆய்வை மேற்கொண்டார். சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 20 கோடி மதிப்பீட்டில் 28,000 சதுர அடியில் ஒரு கட்டிடமும், கூடுதலாக 10 கோடி மதிப்பீட்டில் இரண்டாவது கட்டிடமும் கட்ட ஈரோட்டைச் சேர்ந்த கொங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற கட்டுமான நிறுவனம் 2023இல் ஒப்பந்தம் போடப்பட்டு கட்டுமான பணிகளை 2 ஆண்டுகளாக கட்டி வருகின்றனர். அவசர சிகிச்சை பிரிவு, மருந்தகம், ஆய்வகம், தீவிர சிகிச்சை பிரிவு என பல்வேறு அறைகள் கட்டப்படுகிறது. இந்த பணிகள் 31/5/2025க்குள் கட்டி முடிக்க வேண்டும். கட்டுமான பணிகள் தரமாக நடக்கிறதா என்று அமைச்சர் ஏவா வேலு ஆய்வு மேற்கொண்ட போது கட்டுமான பணிகளில் பல்வேறு குறைகள் இருந்ததை கண்டறிந்து சுட்டிக்காட்டி ஒப்பந்ததாரரை அழைத்து கண்டித்தார். முகப்பு தோற்றத்தையும் சுட்டிக்காட்டி தமிழகத்தில் ஆம்பூர், திருப்பூர், குடியாத்தம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை சுட்டிக்காட்டி அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். மேலும் ஒப்பந்ததாரர் மீது நோட்டீஸ் அனுப்ப அமைச்சர் ஏவா வேலு உத்தரவிட்டார். அரசு கட்டிடம், சாலை கட்டுமான பணிகளில் தர குறைபாடு, முறைகேடு இருந்தால் எந்த சமரசம் பேச்சுக்கும் இடமில்லை. ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமார்.